السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று உலகத்திலே மனிதர்களுக்கு எத்தனையோ பல வகையான நோய்கள் ஏற்படுகிறது. அது சாதாரண காய்ச்சலாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய நோய்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி மருந்து கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்படாத எத்தனையோ பல வகையான நோய்கள் வந்த வண்ணமாக மனிதன் இருந்து கொண்டிருக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், மா யுசீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹஸனின் வலா அதன் வலா கம்மின் ஹத்த ஷௌகத யுஷாகுஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு என்று ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சோர்வாக இருக்கலாம், அல்லது ஒரு நோயாக இருக்கலாம், அல்லது ஒரு கவலையாக இருக்கலாம், அல்லது மனச்சோர்வாக இருக்கலாம், அல்லது துன்பம் தரக்கூடிய நீண்ட நெடிய நோய்களாக இருக்கலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் சாதாரண ஒரு முள் குத்துவது வரை இப்படி எந்த ஒரு நோயாக இருந்தாலும் எந்த ஒரு சிரமமாக இருந்தாலும் அல்லாஹ் அதற்கு பகரமாக இவனுடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். நீண்ட நெடிய நோய்களாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன நோய்களாக இருந்தாலும் சரி, மனக்கவலையாக, உடல் சோர்வு, சாதாரணமாக இன்று உடல் சோர்வாக இருக்கிறது, அந்த சோர்வுக்கு கூட அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், அல்லாஹு தாலா இந்த நோயின் மூலமாக, இந்த சோர்வின் மூலமாக, நமக்கு ஏற்படக்கூடிய கைகால் வலியின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை எப்பொழுது அல்லாஹ் மன்னிப்பார் என்று சொன்னால், எனக்கு இப்படி ஆகிவிட்டதே, என்னை அல்லாஹ் இப்படி சோதித்து விட்டானே, எனக்கு இது போன்ற நிலைமை இருக்கிறது என்று புலம்பாமல் இருக்கின்ற வரை அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுவான். நாம் நோய்கள் ஏற்பட்டு விட்டால் நாம் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டுமே தவிர நாம் புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. ஒரு முறை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருகிறார்கள். இப்படி வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், இன்னக லதுஅகு வாக்கன் ஷதீதா இன்னதாக்க பி அன்னலக அஜ்ரைன் என்பதாக சொல்கிறார். நீங்கள் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமயத்திலே உங்களுக்கு இரண்டு கூலி கிடைக்குமா என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜல் மாமின் முஸ்லிமின் யுசீபுஹு அதன் இல்லா ஹாத் அல்லாஹு அன்ஹு ஹதாயாஹு கமா தஹாத்து வரகு ஷஜர். இது எனக்கு மட்டுமல்ல, எல்லா முஸ்லிமுக்கும் அல்லாஹ் அந்த கூலியை தருவான்.
எல்லா முஸ்லிமுக்கும் அல்லாஹ் இந்த கூலியை தருவான். எந்த ஒரு முஸ்லிமுக்காவது ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், ஒரு வியாதி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை. எப்படி ஒரு மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்து விடுகிறதோ, பனி போன்ற காலங்களில் எப்படி இலைகள் கடகடவென்று உதிர்ந்து மரங்கள் காலியாகின்றதோ, அதுபோல அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை அழித்து விடுகிறான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார். அப்போ நோய்கள் ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு அந்த நோய்க்கு பகரமாக பாவ மன்னிப்பை அல்லாஹ் தருகிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லித் தருகிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சாயிப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை பார்க்க சென்றார்கள். அந்த பெண்மணி காய்ச்சலிலே இருந்தார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மா லக்கியா உம்ம சாயிப் துஸப்ஸிஃபீன், உம்மு சாயிப் அவர்களே, நீங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு என்னவானது என்பதாக கேட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்னார்கள், அல் ஹும்மா லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, காய்ச்சலால் நான் நடுங்கிக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் அந்த காய்ச்சலுக்கு பரக்கத் செய்யாமல் போகட்டும் என்பதாக சொன்னார்கள். நாம சொல்லுவோமே, இந்த வீணா போன காய்ச்சல், இந்த பாலாய் போன காய்ச்சலால் நான் அவதிப்படுகிறேன் என்பதாக. அதுபோல் அவர்கள் சொன்னார்கள், காய்ச்சலை திட்டி சொன்னார்கள், லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, இந்த காய்ச்சலால் நான் அவதிப்படுகிறேன், இந்த காய்ச்சலுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யாமல் போகட்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தசுப்பில் ஹும்மா ஃபஇன்னஹா துதுஹிபு ஹதாயா பனி ஆதம் கமா துதுஹிபுல் கீரு ஹபஸல் ஹதீத். நீங்கள் இந்த காய்ச்சலை நீங்கள் திட்ட வேண்டாம், இந்த காய்ச்சல் இருக்கிறதே இது ஆதமுடைய மக்களின் பாவங்களை நீக்குகிறது. அல்லாஹ் இந்த காய்ச்சலின் மூலமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மக்களின் பாவங்களை அல்லாஹ் போக்கி வைக்கிறான். எனவே இந்த காய்ச்சலை நீங்கள் திட்ட வேண்டாம். எப்படி ஒரு உலை களம் இருக்கிறது, ஒரு கொலனுடைய உலை, அந்த உலையிலே வைக்கப்படக்கூடிய துருப்பிடித்த இரும்பை அந்த உலை எப்படி சரியாக ஆக்குகிறதோ, துருவையெல்லாம் நீக்கி அந்த இரும்பை சுத்தமானதாக ஆக்குகிறதோ, அதுபோல இந்த காய்ச்சல் பாவங்களை விட்டு உங்களை சுத்தப்படுத்துகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், நோய்கள் ஏற்படுகின்ற பொழுது சிறிய நோயாக இருக்கலாம், பெரிய நோயாக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன விபத்தாக இருக்கலாம், அல்லது நாம் வெட்டுகிற போது ஏற்படக்கூடிய ஒரு சிறிய காயங்களாக இருக்கலாம், நடக்கின்ற பொழுது குத்தக்கூடிய ஒரு முள்ளாக இருக்கலாம், இப்படி ஏற்படக்கூடிய அல்லது உடல் சோர்வாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது அல்லாஹ் நமக்கு தந்துவிட்ட ஒன்று. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்பட்ட ஒரு சின்ன சோதனை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். நாம் பொறுத்து கொண்டால் அல்லாஹ் நன்மையை தருவான் என்ற அந்த நோக்கிலே நாம் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். அந்த பொறுமைக்கு பகரமாக அல்லாஹ் ஏற்பட்ட அந்த சோதனைக்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான், பாவங்களை மன்னிக்கிறான்.
முதலிலே நாம் பொறுமை காக்க வேண்டும். இது அல்லாஹ் தந்தது என்று சொல்லி பொறுமை காக்க வேண்டும். இரண்டாவதாக சொன்னார்கள், நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், இந்த சிரமத்தை நீக்க வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றார். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத தாஇ இதா தஆனி. என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு சமீபத்திலே இருக்கிறேன். யார் என்னை அழைப்பார்கள் அவர்களுக்கு நான் பதில் அளிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றார். அப்ப அல்லாஹ்வை நாம் அழைக்கிற பொழுது நமக்கு அருகாமையிலே அல்லாஹ் இருந்து கொண்டு நமக்கு அல்லாஹ் பதில் தருகிறான், நம்மளுடைய நோயை நீக்குகிறான். எனவே நாம் நோய் ஏற்பட்டால் இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த ரஹமுர் ராஹிமீன். ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு, என்னுடைய ரப்பே நான் நோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறேன். அன்த ரஹமுர் ராஹிமீன், நீதான் இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த இரக்கம் காட்டக்கூடியவன் என்பதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய நோயை நீக்கினான். எனவே நாம் துஆ செய்ய வேண்டும். முதலில் பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விடுவான். இரண்டாவதாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் அந்த நோயை நீக்கி தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யாராவது வந்தால், யா ரசூலுல்லாஹ் எனக்கு உடல்நலம் சரியில்லை என்பதாக யாராவது முறையிட்டார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வலது கையை வைத்து லேசாக தடவி கொடுத்து விட்டு சொல்வார்கள், அதிஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் வஷ்ஃபி அன்த ஷாஃபி. ஜனங்களின் ரப்பே, இந்த நோயை நீ நீக்குவாயாக, நீயே நோய்க்கு நிவாரணம் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக், உன்னுடைய நிவாரணம் அன்றி வேறு எந்த நிவாரணமும் இல்லை. லா யுகாதிரு சக்கமா, உன்னுடைய ஷிஃபா இருக்கிறதே, உன்னுடைய நிவாரணம் இருக்கிறதே, அது எந்த நோயையும் விட்டு வைக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற அந்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். அப்போ நோய் ஏற்பட்டு விட்டால் இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த நோயை நீக்கி தர சொல்லி அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். மூன்றாவதாக அந்த நோய்க்குரிய மருந்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருகிறது, லிகுல்லி தாயின் தவாவும், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே சரியான மருத்துவர்களை அணுகி அதற்குரிய சிகிச்சையை நாம் பெற வேண்டும். இது மூன்றாவது விஷயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா நமக்கு நன்மையையும் நோய் நிவாரணத்தையும் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி அருள் புரிவானாக. யாரெல்லாம் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, நோயின் மூலமாக சிரமங்கள் ஏற்படுகிறார்களோ, அல்லாஹ் அவர்கள் அனைவர்களுக்கும் பரிபூரண ஷிஃபாவை அளிப்பானாக என்று துஆ செய்து இந்த உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.